بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஸ்டுடியோ இஸ்லாம் சேனலில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். ஃபயா அஹ்லன் வசஹலன் வமர்ஹபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத், ஃபவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு வஹுவ கைருர் ராசிகீன். وقال النبي صلى الله عليه وسلم داووا مرضاكم بالصدقة. கணித்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சூனியத்துடைய பாதிப்பு மற்றும் கண் திருஷ்டியின் பாதிப்பிலிருந்து பாதுகாப்பு அடைவதற்கான, அதிலிருந்து வெளியே வருவதற்கான, தனக்கு ஏற்பட்ட அந்த தீங்கை நீக்குவதற்கான பத்து வழிமுறைகளை இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதாஇஉல் ஃபவாயித் என்கின்ற தனது நூலிலே பதிவு செய்துள்ளார்கள். அதில் ஏழு வகைகளை நாம் ஏற்கனவே அதை குறித்து பேசிவிட்டோம். எட்டாவது வழிமுறை குறித்து இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அது என்னவென்றால், அல்லாஹுடைய பாதையில் செலவழிப்பது, தான தர்மம் செய்வது, ஏழை எளிய மக்களுக்கு, தேவையுடையவர்களுக்கு, அனாதைகளுக்கு, வழிபோக்கர்களுக்கெல்லாம் செலவு செய்வது, சதகா கொடுப்பது, இது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தீங்கை விட்டு நாம் வெளியே வருவதற்கான ஒரு சிறந்த வழியாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாவௌ மர்தாக்கும் பிஸ்ஸதகா, தாவௌ மர்தாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளை நீங்கள் சதகாவின் மூலமாக நிவாரணம் தேடிக்கொள்ளுங்கள். ஒரு சிறந்த நிவாரணை என்பது அது சதகாவும் இருக்கின்றது.
ஒரு நோயிலிருந்து, ஒரு பாதிப்பிலிருந்து, ஒரு தாக்கத்திலிருந்து வெளியே வருவதற்கு நாம் பல மருந்துகளை சாப்பிடுகின்றோம். அத்தகைய மருந்துகளுக்கு மருந்துகளோடு சேர்த்து அல்லாஹுக்காக நாம் செலவழிக்கக்கூடிய அந்த தான தர்மம் என்பதும் மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கின்றது. தமிழிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், தர்மம் தலை காக்கும் என்று. அது உண்மைதான். இஸ்லாம் அதை ஏற்றுக்கொள்கின்றது, இஸ்லாம் அதை ஆமோதிக்கிறது. தர்மம் தலை காக்கும். ஒரு மனிதன் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அவனை ஆபத்தான கட்டங்களில், ஆபத்தான நேரங்களில், இக்கட்டான சூழ்நிலைகளில் அவனை காப்பாற்றும். அவன் செய்த தர்மங்கள், அவன் கொடுத்த நல்ல விஷயங்கள், இதெல்லாம் அவனுக்கு அந்த பேர் ஆபத்திலிருந்தும் அந்த சோதனையிலிருந்தும் காப்பாற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கின்றான். அது மட்டுமல்ல, சதகா என்பது, தான தர்மம் என்பது அல்லாஹுடைய கோபத்தையே தணிக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு உள்ளது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களாக இருக்கட்டும், நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக இருக்கட்டும், அதிலிருந்து நாம் வெளிவருவதற்கு ஒரு சிறந்த வழியாக இந்த தான தர்மத்தை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றது. கணித்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக அழகாக சொல்கின்றான், வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு. சூரத்து சபா என்ற அத்தியாயத்துடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்கின்றான், நீங்கள் எதை செலவழித்தாலும் நீங்கள் எதை செலவழித்தாலும் அல்லாஹ் அதற்கு பகரமாக ஏதேனும் ஒன்றை கண்டிப்பாக உங்களுக்கு வழங்குவான். அதற்கு பகரத்தை அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் தான தர்மம் செய்யக்கூடிய எந்த ஒன்றும் அது வீண் போகாது. அல்லாஹுக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய எந்த ஒன்றும் வீண் போகாது. அதை விட பல மடங்கு சிறந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஒன்று, நம்முடைய வசதி வாய்ப்புகள் அதிகமாகும், அல்லது நம்முடைய ஆரோக்கியம் அதிகமாகும், அல்லது நமக்கு வரக்கூடிய அந்த ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். ஏதேனும் ஒரு வகையில நாம் கொடுக்கக்கூடிய அந்த தான தர்மங்கள் நமக்கு கண்டிப்பாக நமக்கே அல்லாஹ் திருப்பி கொடுப்பான். அதற்கான பலனை கண்டிப்பாக நாமே அதை நாம் அனுபவிக்க போகின்றோம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக அழகாக சூரத்துல் முஸ்ஸம்மிலுடைய கடைசி வசனத்தில் சொல்லி காண்பிக்கின்றான், வமா துகத்திமூ லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதுஹு இன்தல்லாஹ். அல்லாஹ்வுக்காக நீங்கள் எந்த ஒரு நன்மையை நீங்கள் முற்படுத்தினாலும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். ஒன்று உலகத்தில் அல்லாஹ் உங்களுக்கு அதை கொடுத்து விடுவான், அல்லது மறுமையிலே அல்லாஹ் அதற்கான பலனை உங்களுக்கு கொடுப்பான். எனவே தான தர்மம் என்பது நம்முடைய தலையை காக்கக்கூடிய, நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள், நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்கள், நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் அனைத்தையும் விட்டு காப்பாற்றுவதற்கு ஒரு சிறந்த வழியாக இந்த ஒரு வழிமுறை நமக்கு இஸ்லாம் சொல்லி தந்திருக்கின்றது. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்து ஒரு சம்பவம் வருகின்றது. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிக சிறந்த ஒரு தாபிஈ. அவர்களிடத்தில் ஒருவர் வந்து சொல்கிறார், எனக்கு பல நாட்களாக பல காலமாக என்னுடைய கால் முட்டி முட்டில் வந்து ஒரு பிரச்சனை இருக்கின்றது, அதிலே ஒரு புண்ணு மிக நீண்ட நாட்களாக ஆறாமலேயே இருக்கின்றது என்று வந்து சொன்னார். அப்போ அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருக்கு என்ன உபதேசம் செய்தார் தெரியுமா? நீங்கள் மக்கள் பயன்படும்படி பயன்படும் வகையிலே ஒரு கிணறை நீங்க வந்து தோண்டுங்க, மக்களுக்கு தண்ணீர் தேவையாக இருக்கக்கூடிய இடத்துல மக்களுக்காக நீங்கள் வந்து அதற்கான ஏற்பாடு செய்யுங்க, ஒரு கிணறு நீங்க வெட்டி அவங்களுக்கு வக்ஃபு செய்யுங்க, மக்களுடைய பயன்பாட்டுக்காக கொடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் மூலமாக, அந்த நன்மையின் மூலமாக அல்லாஹ் உங்களுடைய இந்த பிரச்சனைக்கு தீர்வு அல்லாஹ் காட்டுவான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நபரும் அதே போல அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதை போலவே அவர் கிணறு வெட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அந்த கிணறு வெட்டி அதிலிருந்து தண்ணீர் மக்கள் எடுத்து பயன்பெற ஆரம்பிக்கும் போது அவருடைய அந்த அந்த புண்ணு வந்து ஆறிவிட்டது என்பதாக வரலாறுல நாம் படிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சம்பவமாக இருக்கின்றது. எனவே தர்மம் என்பது தலை காக்கக்கூடிய விஷயமாகவும் நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு சிறந்த கருவியாகவும் உள்ளது. கணித்திற்குரியவர்களே, அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த தர்மத்தை குறித்து சொல்லும் பொழுது என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹ் பலா என்று சொல்லக்கூடிய முசீபத்துகளையும் நோய்களையும் தடுப்பதற்கு ஒரு காரணமாக இந்த தான தர்மத்தை ஆக்கியிருக்கின்றான். அது மட்டுமல்ல, நமக்கு ஏற்படக்கூடிய கண் கண்ணேறு, நமக்கு ஏற்படக்கூடிய பொறாமைக்காரனுடைய பாதிப்பு, நமக்கு ஏற்படக்கூடிய சூனி சூனியக்காரனின் பாதிப்பு அனைத்தையும் அகற்றுவதில், நீக்குவதில் இந்த தர்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருக்கின்றது. எனவே இந்த தர்மத்தின் மூலமாக நாம் அல்லாஹுடைய அந்த கோபத்தை தணித்து அல்லாஹுடைய உதவியை பெற்று நமக்கு ஏற்பட்ட இந்த சோதனைகள், நமக்கு ஏற்பட்ட இந்த நோய்கள், பாதிப்புகள் அனைத்தையும் விட்டு நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் செயல்படுவதற்கு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.